ஏய் காய் தெளிவு பாரு கூடப்பா.
ஹலோ அண்ணே, எங்கே இருக்கீங்க? வெட்டி முடிச்சிட்டீங்களா?
7 பேர் 20 1 2 22 23 23 23 23 முடியாது
சரிண்ணே சரிண்ணே. ஆள் இருக்கா?
முடியாதுப்பா. ஒரு 55 ஒரு 54. 7 7 10 15 20 ஒரு 20 20 1 21 ஏன்னா சந்திரா அடிக்க 1 1.
அந்த பக்கம் வேடா,
வெட்டுற வெட்டுப்பா, நீ வெட்டுப்பா.
யாரு முடியா?
7 பேர் 20 1 2 3 23 23 23 15 வரைக்கும்.
அதானப்பா.
அடுத்து போடு, அடுத்து போடுப்பா.
வாங்கிருவியா?
கத்திரிக்காய் உதவுவாமா? கத்திரிக்காய் உதவாமே. கத்திரிக்காய் கத்திரிக்காய் பிடிக்கிறீங்க வாவுமே. 7 பேர் 7 பேர் 20 பேர் 20 7 பேர் 15 16 17 17 17 17 15
மொத்தமாக வெங்காயம் என்னால் போகுதுப்பா.
வெங்காயம் 35,
15 முடியாது.
ஆ 15 எங்கே 15 ரூபா ஓட்டுறோம்.
38 வரைக்கும் போகுது.
நம்ம வந்து பழைய காய்
பழைய காயெல்லாம் 10 ரூபா 5 ரூபா போகுது.
ஆ
ஈரக்காய் தான் போகுது, பழைய காயிலும் போகாது.
விற்காதா? அப்போ வந்து எங்கே ஒன்று பண்ணுவோம்ப்பா?
பழைய காய் சின்ன காயா,
அந்த அந்த சொல்கிறாங்க. பழம் நல்லா பெரிய காய் தான் காய்.
7 15
காயை எடுத்துக்க, நான் சொல்கிறேன்.
ஆ
காயை போடுறோம் சார், எது காய் வேண்டாம் காய்
ஆ நல்லா இருந்தா நம்ம நாளைக்கு இங்கே கூட இறக்கி போடலாம்.
காயை எடுத்து கொடு, நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா.
7 5 என்ன ஒன்று 7 5 7 8 8 ரக்கம் வைங்க.
இந்த நம்ம தான் நம்ம போயிடுச்சாமா? இந்த வாரேன் வாரேன் வாரேன். இந்த எடுக்கிறேன், அவ்வளோதானே?
கத்திரி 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 கத்திரி.
சாரு 3 பையே.
10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா, 21 ரூபா, 2 ரூபா, 23 ரூபா, 23 ரூபா, 23 ரூபா, 23 ரூபா. அபே
51 47 இல்ல ஒரு பை போடுறேன். 49.
49 ஏனா முருகன்,
ஏன்னா முருகன் போடுங்க.
ஏய் கார்த்தி, 3 வை போட்டு மூணுமே சிவா போட்டு விடு. ஏனா போட்டு ஏழா முருகன் ஏஎஸ் போட்டு வெட்டுறா தாண்டா ஒரு பை தானா?
அவர் வைதாரு
சோனா ராசு, சோனா ராசு 62 கிலோ. வெறும் 15 ரூபா, 15 ரூபா,
5 பைப்பா.
10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா. ஏய் விஎஸ் பத்திரிக்கா.
வா சாமி.
வெறும் 12 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா விஎஸ் வந்து.
61, 64,
64,
59.
59.
போறப்பையா அவருக்கு 13. நானும் போட்டுக்க 13. நானா
20, 1, 2, 3.
பிஎஸ் 58.
58. 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 19 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா. அப்படியே பிபிஎம் போடவா? சிஎஸ் 57 ஒன்று.
58, 57, 57.